வாழ்க்கை என்றால் மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். அங்கே சமநிலை தேடுவதை விட சமாளித்து செல்வதுதான் நம்மளுடைய புத்திசாலித்தனம். இறைவனுக்கு மனதைக் கொடு. இருப்பவனுக்கு அன்பைக் கொடு. இல்லாதவனுக்கு கை கொடு. நேரம் இருந்தால் யோசித்துப் பார், ஆரம்பத்தில் நீ எப்படி இருந்தாய், இப்போ நீ எப்படி இருக்கிறாய் என்று. நீண்ட காலம் நீண்டு கொண்டே போனால் சலிப்புத்தன்மை ஏற்படும் என்பதற்காகவே நிறைய கதாபாத்திரங்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறது விதி நம் வாழ்க்கையில். செலவழிக்க சில்லறை கூட இல்லாத போதுதான் தெரியும் வீணாக நாம் செலவழித்த பணத்தின் அருமை. வாழ்க்கையில் நிம்மதி வேணும்னா இரண்டு பேரை கண்டுக்கவே கூடாது. நமக்கு பிடிக்காதவங்க, நம்மளை பிடிக்காதவங்க. நீ ஒருவரை ஏமாற்றிவிட்டால் அவரை முட்டாள் என்று ஒருபோதும் நீ எண்ணிவிடாதே. நீ ஏமாற்றியது உன் மீது அவர் வைத்த நம்பிக்கையை. அன்பு என்பது இரத்த பந்தத்தால் வருவது இல்லை. நம்மை அறியாமல் மனதிற்கு பிடித்தவர்களின் மீது வைக்கின்ற பாசம்தான் உண்மையான அன்பு. ஒவ்வாமைகளை ஒதுக்கி வையுங்கள். உடலும் மனமும் பாதுகாக்கப்படும். உறவானாலும் சரி, உணவானாலும் சரி. நான் உன்னிடம் சொல்லி சொல்லி எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போனதுதான் மிச்சம். அதான் உன் விருப்பம் போல் விட்டுவிட்டேன். இனிமேல் உன்னிடம் நான் எதையும் சொல்வதும் இல்லை, எதிர்பார்ப்பதும் இல்லை. தேடப்படாத இடத்திலும் தேவைப்படாத இடத்திலும் தேங்கி நிற்காதீர்கள். உங்கள் மதிப்பும் காலத்தின் மதிப்பும் தான் வீணாய் போய்விடும். முடியாது என்று சொல்ல வேண்டிய இடங்களில் தயவு செய்து முடியாது என்று சொல்லுங்கள். இது பல பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே தீர்த்துவிடும். எவரையும் அடக்கி ஆள ஆசையும் இல்லை. எவருக்கும் அடிமையாக வாழ ஆசையும் இல்லை. கடந்த காலத்தை சிலருக்கு மறக்க முயல்வதிலும் சிலருக்கு மறைக்க முயல்வதிலும் கழிகிறது நிகழ்காலம். யார் உங்களை உதாசீனப்படுத்தினாலும் உடைந்து போகாதீர்கள். நீங்கள் சாதிக்க வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்கிறது. பிரச்சனை இல்லாத வாழ்க்கைதான் வேண்டும் என்றால் கல்லறைக்கு சென்ற பின்புதான் அது கிடைக்கும். வேலைக்கு செல்ல தெரியாமல் அல்ல, தன்னை தவிர தன் பிள்ளைகளும் எவரும் சரியாக கவனிக்க மாட்டார்கள் என்ற எண்ணத்தில்தான் தன் தேவைகளை மறந்தும் மறைத்தும் வாழ்கிறார்கள் சில பெண்கள்.